ஓலைச்சுவடியில் இருந்த தமிழை கல்வெட்டில் பதிவு செய்தவர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன். இக்கல்வெட்டு தூண்கள் தஞ்சாவூர் மாவட்டம் செந்தலை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் வளாகத்திலே இருக்கின்றது. இக்கல்வெட்டு தூண்களை பாதுகாக்கும் பொருட்டு அக்ரலி கண்ணாடி சீட்டு அமைத்து அலுமினிய சேனல் மூலமாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஆர்வலர்களுடைய கோரிக்கை. இத்தகைய கல்வெட்டு தூண்களை பாதுகாக்க யார் உளர்? தமிழுக்கு முதல் முதலாக மெய்க்கீர்த்தி அமைக்கப்பட்ட கல்வெட்டு, தமிழர்களுடைய வீரத்தையும் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறனுடைய பட்டப்பெயர்களெல்லாம் வரலாற்றையெல்லாம் தாங்கியிருக்கின்ற இந்த கல்வெட்டு தூண்களை பாதுகாக்க யார் வருவார்கள்? வாய்ப்பிருப்பவர்கள் கோயில் நிர்வாகத்தை அணுகுங்கள்.